Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஒரு அருமையான சுவையில் நம்ம மசாலா உருளைக்கிழங்கு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம காலையில் செஞ்சு நமக்கு ஈவினிங் வரைக்குமே செம்ம சாஃப்டாக இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் லஞ்சாக கொடுக்கலாம். ஈவன் நம்ம ஆஃபீஸ்க்கு கூட லஞ்ச் பாக்ஸாக எடுத்துகிட்டு போகலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இந்த masala chapati செய்கிறதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது 2 பேருக்கான அளவு நான் எடுத்திருக்கேங்க. உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஆறுன உருளைக்கிழங்கு நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மேஷர் வச்சு நல்லா நைஸாக நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நான் 1/2 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் 2 கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்து செய்யும் போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேங்க. ஓமம் சேர்த்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமம் சீரகத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் தடுக்கும். அரை எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவுலேயே வெந்தயக்கீரையும் சேர்த்து செய்யலாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொடியை கட் பண்ணிவிட்டு வெந்தயக்கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்ல ஒரு கெட்டியான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் மாவு வந்து இலக்கமாக பிசைய வேண்டாம். சப்பாத்தி மாவு தேய்க்கும் போது நமக்கு பூரிக்கட்டையிலேயே மாவு ஒட்டி பிடிச்சிக்கும், நமக்கு தேய்க்க வராது. அதனால் கொஞ்சம் கெட்டியான மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மாவு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருந்தோம். இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக மாவு தூவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்ல கைகளால் நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் மாவு உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸில் மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மாவு தூவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ரெண்டு பக்கமும் நான் மடிச்சுக்கிறேங்க. இந்த ஷேப்பில் மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இன்னொன்று நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த ஷேப்பில் செஞ்சுக்கிறேன். நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்லேயும் செய்யலாம். நீங்கள் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ரவுண்ட் ஷேப்பில் கூட தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ எல்லாமே இதே ஷேப்பில் தேய்க்க ஆரம்பிச்சிடுறேங்க, ஸ்கொயர் ஷேப்பில். நம்ம இந்த சப்பாத்தியை காலையில் செஞ்சு வச்சு ஈவினிங் வரைக்குமே நமக்கு அதே சாஃப்ட்னஸில் தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ எல்லா மாவுமே நான் ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ தேய்ச்ச மாவு நான் தவாவில் சேர்த்துக்கிறேங்க. தவாவில் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெய் சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கக்கூடாது. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது மசாலா உருளைக்கிழங்கு சப்பாத்தி இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எல்லாமே இதே போல் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, வெந்தயக்கீரை, கேரட் வச்சு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, வெங்காயம், தக்காளி ஃப்ரை ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெந்தயக்கீரை 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. வெந்தயக்கீரை சேர்த்து செய்யும் போது கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி இது நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த ரெசிபி நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். நீங்கள் டைம் கிடைக்கும் போது அந்த ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி.
நமக்கு கிரேவி இல்லாமல் வெங்காய பச்சடியோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சப்பாத்தி பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு லேயர் லேயராக வந்திருக்குன்னு.
மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.